இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா விட்டம்பாளையத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் நம்ம அமைச்சு கொடுத்துருக்குறோம். எந்த இடம் என்ன ஏதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உடனே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் water divaner Tiruchengode Deepak பேசுகிறேங்க. எக்ஸாக்டாக இப்போ நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா Namakkal மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் திருச்செங்கோடு டு ஈரோடு போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா கொக்கராயம்பேட்டை போகிற வழியில் விட்டம்பாளையம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளாட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு வீட்டு மனையில் நீரோட்டம் பார்த்து கொடுத்துருக்கோம். விட்டம்பாளையத்து கோயிலுக்கும் அப்படியே பின்புறமாக இருக்கும்னு வச்சுங்களேன். இப்போ தான் புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு பர்பஸ்க்காக நீரோட்டம் பார்க்கணும்னு கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லேயர் கிடச்சி அந்த 3 லேயரை வந்து பார்த்திங்கன்னா சென்டர் பண்ணி மையத்தை நம்ம சரி பண்ணி கொடுத்துட்டோம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு பர்பஸ்க்குன்னு வாஸ்துப்படி ஃபஸ்ட்டு மைதானத்தை செக் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருச்சு. 3 லேயர் 2 லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி மட்டம், ஒரு மட்டும் ஈக்கு மட்டமாக இருக்கும், சிறு மட்டமாக இருக்கும் அப்படின்ட்டோம். அப்புறம் எவ்வளோ அடி தண்ணி வரும், எத்தனை அடியில் வரும், எத்தனை இன்ச்சு தண்ணி வரும்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 260 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் வரலாம். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 480 அந்த ரேஞ்சில் வரலாம். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 700 அதிபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 750 வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு 1.5 தண்ணிக்கு மேலே கண்டிப்பாக வரும் அப்படி மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது சொல்கிற அடிக்கணக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், ஒரு சில இடத்துல கரெக்டாக மேட்ச் ஆகலாம். அது எதனால கொஞ்சம் முன்ன பின்ன வருது அப்படின்னா அந்த ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கல் மாறாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல வரும், கெட்டிக்கல்லில் ஓடும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும். நம்ம சொல்கிற அடிக்கணக்கும் தண்ணி வர்றதுக்கும் கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும். இந்த மாதிரி தான் டிஃப்ரெண்ட் இருக்கும்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணாங்க. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்டில் நம்மளும் இல்லை, நமக்கு கால் பண்ணி தான் பேசிகிட்டு இருந்தாங்க, வண்டி வந்துருக்கு ஓடிட்டுருக்குன்ட்டு. ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா 240, 240 45 அடி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கட் ஆகிருக்கு. அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணியாட்டம் அவங்களுக்கு கிடச்சிருக்குது. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. அப்படி கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லேயர் வந்து பார்த்திங்கன்னா 460 470 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லேயரும் கட் ஆகிருக்கு, செகண்ட் லேயர் கட் ஆகிருக்கு. அப்படி செகண்ட் லேயர் கட் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 இன்ச்சு தண்ணிக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச்சு தண்ணி ஆட்டம் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 500 அடியோட வந்து பார்த்திங்கன்னா அந்த பாயிண்ட்டை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது போல் உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போரில் நமக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? ஆன்லைன் மூலியமாக பாயிண்ட் பார்த்து நம்ம கொடுத்துருக்கோம். அதை பற்றி எதாவது கேட்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.